Hi friends, நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா தம் பிரியாணி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்க போகிறது. எல்லாருக்கும் என் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கும் என்னோடய புது வியூவர்ஸ்களுக்கும் wish you happy new year. ஏன் இதை நான் முன்னாடியே சொல்கிறேன்னா, இந்த வீடியோ நியூ இயருக்காக உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன், சரிங்களா? இப்போது இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசி எடுத்துட்டோம். எப்போவுமே நான் அரிசியை தான் முன்னாடி காமிச்சு அரிசி ஊற வைப்பேன். ஆனால் இங்கே முன்னாடி அரிசியை ஊற வைக்கக்கூடாது. வாங்க பார்க்கலாம். இப்போது இதுக்கு தேவையான எல்லா பொருளும் நான் ரெடி பண்ணி தயாராக வச்சுட்டேன், சரிங்களா? எப்போவுமே பிரியாணியும் சரி, எந்த சமையலும் சரி, நமக்கு தேவையான செய்கிறது பொருளை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு செஞ்சீங்கன்னா எந்த டென்ஷனும் இல்லாமல், எந்த பதற்றமும் இல்லாமல், எதையும் மறக்காமல் கரெக்டாக சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யலாம். கண்டிப்பாக அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும், சரிங்களா? இதை தான் என் சேனல் வீடியோவை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு வரேன். என்னுடைய புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என்னோடய சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய பிரியாணி வீடியோ, வெஜிடேரியன் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு அளவோட தெளிவான விளக்கம், செய்முறை, அது இந்த உப்பு காரன்றதை எந்த அளவுக்கு சேர்க்கணும், எங்கே சேர்க்கணுன்றதெல்லாம் நான் ரொம்ப துல்லியமாக சொல்லிகிட்ருக்கேன். அவ்வளோ சூப்பராக, சரிங்களா? இப்போது நமக்கு நாம் நாலு கிலோ அரிசியில் நாலு கிலோ சிக்கன் சேர்த்து இந்த தம் பிரியாணி செய்ய போகிறோம். கேஸ் அடுப்பில் செய்ய போகிறோம். என்ன பதத்தில் செய்கிறேன், எவ்வளோ பக்குவத்தில் செய்கிறேன்னு பாருங்கள், சரிங்களா? இப்போது நான் சிக்கன் நாலு கிலோ எடுத்துட்டேன். அதில் ரெண்டு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு அளவுக்கு ரெண்டு கைப்பிடி சேர்க்க போகிறேன். ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராம் வரும், சரிங்களா? இதை நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியணும்னா என்னோடய சேனல் எல்லா பிரியாணி வீடியோவும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். இங்கே நம்ம நாலு கிலோ அரிசி நாலு கிலோ சிக்கன் எடுத்துட்டோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கரம் மசாலா சேர்க்குறோம். கரம் மசாலா ஒரு முப்பது கிராம் போதும். அடுத்து பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா ஒரு இருபது கிராம், சரிங்களா? அடுத்து சிக்கன் மசாலா, சிக்கன் மசாலா ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். மல்லித்தூள், மல்லித்தூள் எப்போவுமே நான் கொஞ்சம் கூட அதிகமாக தான் சேர்த்துப்பேன். ஏன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். என்னை தொடர்ந்து பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும், நமக்கு நல்ல கொழுகொழுப்பு தன்மை கொடுக்கும், சரிங்களா? ஐம்பது கிராம் மல்லித்தூள் மட்டும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது கூட ஒரு எலுமிச்சை பழம் நான் புழிஞ்சி இதை நல்லா பிசைஞ்சி ஊற வச்சிருவேன். அந்த மசாலா, அந்த உப்பு, அந்த எலுமிச்சை சாறு. இப்போது இங்கே தயிர் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தயிர் சேர்த்து நான் நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிருவேன். கண்டிப்பாக தயிரும் ஒரு நூறு கிராம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்து பிசைஞ்சு வச்சிருங்க. சீரக சம்பா அரிசி உங்களுக்கு நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். கிலோ நூற்றி பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இதனால தான் அதிகமாக கிராமத்து சைடில் இதை வாங்கி சாப்பிட மாட்டாங்க, சரிங்களா? இப்போது நல்லா பாருங்கள், அந்த அரிசி நல்லா நொய் அரிசி பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசமே தெரியாது. சாப்பிடும் போதும் அப்படி தான் இருக்கும், சரிங்களா? இதை நான் எவ்வளோ பதத்தில் செய்கிறேன் நல்லா பாருங்கள். இப்போ நான் அளக்கிறேன் இல்லையா, இந்த ஜக்கு, இதில் தான் நம்ம அளவு பாத்திரம். இந்த அளவு பாத்திரம் ஒரு ஜக்கு அரிசிக்கு கண்டிப்பாக ஒன்றே கால் தண்ணி வைக்கணும். நீங்கள் பதினஞ்சு கிலோவுக்கு கீழே செய்கிற வரைக்குமே ஒன்றே கால் தண்ணி வைக்கணும். பதினஞ்சு கிலோவுக்கு மேலே செய்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று தண்ணி வைக்கணும். இதில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போது நான் என் சேனல் வீடியோவில் எப்போவுமே அரிசியை முன்னாடி காமிச்சு அதை அளந்து அதுக்கப்புறம் ஊற வச்சு அப்புறம் அவங்களுக்கு இதெல்லாம் தனித்தனியாக காமிச்சிட்டு தான் அதுக்கடுத்து வெங்காயத்தக்காளி வெட்ட போவேன். ஆனால் சீரக சம்பா நமக்கு நல்லா சின்ன அரிசியாக இருக்கிறதுனால சீக்கிரமாக ஊறிடும். அதனால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அடுப்பு பற்ற வைக்கும் போது அரிசியை ஊற வச்சுட்டு கண்டிப்பாக பற்ற வைங்க, சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக அரிசியை கண்டிப்பாக முன்னாடியே ஊற வைக்கணும். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி அதை மறந்துடாதீங்க. இப்போது நம்ம நாலு கிலோ செய்கிறதுக்கு எட்டு கிலோ அளவுக்கு வட்டா எடுத்தாச்சு. அந்த வட்டாவில் முன்னாடியே நூறு கிராம் அளவுக்கு நெய் சேர்த்து நம்ம அப்புறம் எண்ணெய் சேர்த்து செய்ய போகிறோம். சீரக சம்பா அரிசியில் நீங்கள் எவ்வளோ நெய் சேர்த்தாலுமே உங்களுக்கு திகட்டாது, அவ்வளோ ருசியே அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ நூறு கிராம், கடைசியில் நூறு கிராம். இப்போது நம்ம ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் எண்ணெய் அளவுக்கு எட்நூறு கிராம் எண்ணெய் நாம் சேர்த்துக்கிட்டோம். மிதமான சூட்டில் நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா கருவேப்பிலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இப்போது நம்ம எப் முட முதல்ல இந்த பட்டை கிராம் ஏலக்காய் தான் சேர்க்கணும். ஆனால் நாங்கள் இங்கே அரைச்சி வச்சிட்டோம், அதனால் சேர்க்கலை, சரிங்களா? இப்போது அந்த பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்த உடனே நமக்கு தேவையான வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கணும். உங்களுக்கு தேவையான எல்லா அளவும் நான் இப்போ வீடியோவில் கொடுக்கல, டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்து மொத்தமாக நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக இந்த அளவில் செஞ்சு பாருங்கள். நம்ம வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் வதங்கின உடனே கொ கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு இது கூடவே உடனே இந்த புதினா மல்லித்தழை இருக்க நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு கை அளவுக்கு இப்போவே சேர்த்துக்கணும், சரிங்களா? சேர்த்துட்டு நல்லா வதக்குறோம். இந்த இடத்துல அந்த மல்லி புதினா நம்ம சேர்த்து வதக்கும் போது வெங்காயத்துக்கூடயே நல்லா வதங்கி நமக்கு க்ரீன் கலரில் கொஞ்சம் மாறும். அப்போ நமக்கு அந்த ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா கிடைக்கும், சரிங்களா? இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. உங்களுக்கு அள்ளி காமிக்கிறேன். கேஸ் அடுப்பில் செய்யும் போது கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் இஞ்சி பூண்டை சேர்த்துருங்க. ஏன்னா நமக்கு டக்குன்னு வெங்காயம் தீச்சலாகிடும், சரிங்களா? இப்போது அந்த பொன்னிறமாக வந்த உடனே இஞ்சி பூண்டு சாந்து இதை சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்குங்க. கொஞ்ச நேரம் வதக்கின உடனே நமக்கு அந்த இஞ்சி பூண்டு சாந்து வட்டாவில் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல தேவையான உப்பு. இப்போது நம்ம கறிக்கு தனியாக உப்பு போட்டாச்சு. இப்போது நம்ம இந்த தாளிப்புக்கும் இந்த அரிசி தண்ணிக்கும் தனியாக உப்பு போடுறோம். நாலு கிலோ அரிசி, நாலு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி நாற்பது கிராம். இதில் எந்த வித மாற்றமும் இருக்காது, அதிகமாகவும் ஆயிடாது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுமே தவிர உப்பு அதிகமாகாது. ஒரு தடவை இந்த மாதிரி அளவில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறதுக்கு பயமே இல்லாமல் நீங்கள் பிரியாணி செய்வீங்க. இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாதம் சேர்த்த உடனே தேவையான உப்பு சேர்த்தாச்சு. கூடவே தயிர் இரநூறு எம்எல் தயிர் கூடவே சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்சிருந்த எலுமிச்சை சாறு மீதி சாறை இங்கே நான் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இப்போது தயிர் இதுக்கு முன்னாடி நான் கறியில் இரநூறு கிராம் சேர்த்துட்டேன். மொத்தம் நானூறு கிராம் தயிர். இதை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. அந்த இஞ்சி பூண்டு சாந்து நம்ம தயிர் உப்பு எலுமிச்சை சாறு சேர்த்த உடனே அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அந்த டைமில் தக்காளியை சேர்த்து நீங்கள் நல்லா வதக்குங்க. நான் இந்த இடத்துல தான் அந்த தனி மிளகாய் தூளை சேர்த்துப்பேன். ஏன்னா நமக்கு தனி மிளகாய் தூள் இந்த இடத்துல சேர்க்கும் போது நல்ல கலரும் கிடைக்கும், நமக்கு கொஞ்சம் தீச்சல் மாதிரி வராது. இது நிறைய என் சேனல் வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வேணால் போய் பாருங்கள். சரிங்களா? இப்போது இந்த தனி மிளகாய் தூளை சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு அந்த பட்டைகிராம் ஏலக்காய் நான் சொன்னல முன்னாடி போடலை, அரைச்சி சேர்க்க போகிறேன்னு, அந்த பவுடரையும் அரைச்சி பாதி இப்போ சேர்த்துக்கிட்டேன். மீதி பாதியை கடைசியாக நான் சேர்க்கும் போது பாருங்கள், அங்கே சேர்த்து நீங்கள் தம் போட்டிங்கன்னா நல்ல வாசனை கிடைக்கும். சீரக சம்பாவுக்கு பட்டகரம் ஏலக்காய் தூள் தான் அதிகமாக சேர்ப்பாங்க. அதை தான் நம்மளுக்கு கொஞ்சம் கலர் வந்து அப்படியே கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் சீரக சம்பா. அதே போல் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம மசாலா போட்டு ஊற வச்சுருந்த அந்த கறியை சேர்த்துக்கணும். கண்டிப்பாக சொல்கிறேன், கறி வேகவே கூடாது. கறி நம்ம சேர்த்து அந்த மசாலாவும் அந்த கறியும் ஒன்றா இந்த மாதிரி சேர்ந்த உடனே நீங்கள் அளவு தண்ணி ஊற்றணும். நான் இந்த ஜக்கில் ரெண்டு ஜக்கு த அரிசி வந்துச்சு. கரெக்டாக ரெண்டரை ஜக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் அதிகமாகவும் ஊற்ற தேவையில்ல, கம்மியாகவும் ஊற்ற தேவையில்ல. நீங்கள் அந்தளவுக்கு ஊற்றி இதே இடத்தில் நீங்கள் உப்பு காரம் கண்டிப்பாக கரெக்டாக செக் பண்ணி தேவை என்றால் சேர்த்து கொள்ளவும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ரெண்டுத்தையும் குறைக்க நமக்கு எலுமிச்சை சாறு, நெய், தயிர் நீங்கள் இந்த அளவுக்கு மாற்றி மாற்றி கொஞ்சம் கூட சேர்த்தீங்கன்னா அந்த காரமாக இருந்தாலும் சரி உப்பு இருந்தாலும் சரி நமக்கு கொஞ்சம் குறைஞ்சி வந்துடும். சரிங்களா? இப்போது நான் அனலை காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விடுறோம். இப்போ எவ்வளோ ப்ரெஷராக எரியுது பார்த்தீங்களா? இதை கொதி வந்த பிறகு நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறதுல ரொம்ப முக்கியமாக பாருங்கள். இப்போது நமக்கு கொதி வந்துடுச்சு. இப்போ தான் இந்த ஃபஸ்ட்டு கொதியே வருது. உங்களுக்கு கிட்ட கொண்டு போய் நான் காமிச்சேன். இந்த கொதி வந்த உடனே நீங்கள் அரிசியை சேர்க்கணும். நிறையா பேர் பண்ணுற தவறு அதுதான். நீங்கள் கொதிக்கட்டும் அதுக்கப்புறம் போய் நம்ம அரிசியை வடிகட்டிக்கலாம் சேர்த்துக்கலாம்னு சொல்லி கொதிக்க விட்டிங்கன்னா நீங்கள் சேர்த்த அந்த அளவான தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு அரிசி வேகாது, விரைச்சியாக இருக்கும். சரிங்களா? அந்த கொதி அப்பப்போ பார்க்கணும். கொதி வந்த உடனே அதுக்கு முன்னாடியே இந்த தாளிப்பில் நீங்கள் தண்ணி ஊற்றின உடனே அங்கே நீங்கள் அரிசியை வடிகட்டி வச்சுக்கணும். சரிங்களா? பிரியாணி செஞ்சுட்டே இருக்கும்போது தாகமாக இருக்குது, என் மகள்கிட்ட போய் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன். எடுத்துகிட்டு வந்து வச்சப்பான்னு சொல்லிச்சு. திரும்பி பார்த்தா காணோம். அப்புறம் பார்த்தா இங்கே ஒரு மங்கி எடுத்து கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு போட்டு போயிடுச்சு. டேய் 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 எனக்கு கொஞ்சம் குட்றா அப்படின்னு சொன்னோடனே ஃபுல்லாக எம்டி பண்ணி போட்டு போயிடுச்சு. சரி இருக்கட்டும், குடிக்கட்டும். இப்போது நம்ம திரும்பவும் அந்த தட்டை திறந்து பார்த்த உடனே அந்த கொதி நடுவில் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த வட்டம் சரியான இடத்துல இருக்குன்னு அர்த்தம். இல்லை உங்களுக்கு என்ன சைடில் என்ன வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த கொதி அந்த அனல் நடுவில் இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்பப்போ அரிசியை கிளறி விடுங்க. ஏன்னா சிலிண்டர் அடுப்பில் செய்யும் போது ஒரே இடத்துல தான் ஹீட் இருக்கும். நம்ம அப்பப்போ கிளறி விட்டால் தான் தெரியும். இந்த சீரக சம்பா அரிசியை பாருங்களேன், நம்ம அரிசியை எப்படி எடுத்தோமோ ஊற வச்சோமோ இப்போ சேர்த்துக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். பெருசாகவும் ஆகாது, உடஞ்சும் சீக்கிரம் போயிடாது. அந்த சீரக சம்பா அரிசியில் இருக்கிற விஷயமே இதுதான். நமக்கு இதோட நேச்சர் எப்போ மாறும்னா நம்ம தம் போட்டு திறக்கும் போது தான் இந்த அரிசியோட ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸை நம்ம பார்ப்போம். அதை உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இப்போது நமக்கு அந்த அனல் வந்து ஒரே ரேஷியோவில் வந்துச்சு. கொஞ்சம் நீரும் அரிசி ஒன்றான உடனே குறைச்சிருக்கேன். இப்போது அரை பதம் வெந்துருச்சு. அரை பதம் வெந்த பிறகும் அரிசியும் அதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நீங்கள் நாங்கள் அதனால தான் உங்களுக்கு நான் தெளிவாக பொறுமையாக காமிச்சிட்டே இருக்கேன். சில பேர் அரிசி சீக்கிரம் வேகலை வேகலைன்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி தண்ணியை ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா அந்த நீரும் அரிசியும் ஒன்றா சேர்ந்துருச்சு. இந்த டைமில் இந்த அனலை நான் இன்னும் குறைச்சிக்கிறேன். கேஸ் அடுப்பில் செய்யும் போது இந்த மாதிரி பக்குவத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக தீச்சிலே இல்லாமல் சாப்பாடு நல்ல உதிரியாக பொசு பொசுன்னு உங்களுக்கு வரும். இப்பயும் காமிக்கிறேன் பாருங்கள், அந் முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்பயும் அரிசி அதே மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இதில் நீங்கள் ஐயோ வேகலையேன்னு சொல்லிட்டு தண்ணி சேர்த்துறாதீங்க, அளவும் மாறிடும், உங்களுக்கு டேஸ்ட்டும் குறைஞ்சிரும். சரியா? இப்போ இந்த இடத்துல நூறு கிராம் சேர்த்து நெய் சேர்த்துக்குங்க. இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த பட்டை கிராம் அரைச்ச பவுடரில் பாதி அங்கே சேர்த்துட்டேன், மீதி பாதி இந்த தம் போடும்போது கடைசி ஸ்டேஜில் இந்த மாதிரி மேலே தூவி கொஞ்சமாக கிளறிட்டு நீங்கள் வாழை இலை போட்டு மூடி தம் போட்டு பிரித்து பார்த்தீங்கன்னா வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாங்கள் நாங்கள் இதை அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு வர்ற கரெக்டான பக்குவத்தில் தான் உங்களுக்கு நாங்கள் இதை செ இந்த அளவில் சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போது நம்ம தம் போட போகிறோம். இப்பயும் அந்த அரிசி பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம அரிசி எப்படி அலசி எடுத்தோமோ அதே போல் தான் இருக்கும். ஆனால் அது கூட கொஞ்சமாக நீர் பார்த்தீங்களா, கொஞ்சம் சொத சொதன்னு கொஞ்சம் நீர் இருக்கணும். அந்த மாதிரி பக்குவத்தில் போடும்போது அந்த நீரை இழுத்து சாதம் நமக்கு நல்லா வெந்து கொஞ்சமாக நீளமாக நீண்டு இருக்கும். அவ்வளோதான், வேறு எந்த வித மாற்றமும் தெரியாது. கொஞ்சமாக மேலே நீட்டாக நீண்டு இருக்கும். சாப்பாடு நமக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். தம்மு நான் உடைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் சீரக சம்பா அரிசியில் எதுவாக இருந்தாலும் சரி தான், வாழை எந்த அளவுக்கு அதிகமாக போட்டு மூடி தம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அனலோட வே பதம் வெளியில் போகாமல் உள்ள சாத்து கூட வந்து உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக பாருங்கள், ஒரு மெழுகுவத்தி எரியிற மாதிரி வைக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் இந்த அடுப்புக்கு இதுதான் ஸ்லோ. சரிங்களா? இப்போ இதை விட கம்மியாக எரியும் போது நம்ம பதினஞ்சு நிமிஷம் டு இருபது நிமிஷம் வைக்கலாம். இந்த பெரிய அடுப்பெல்லாம் கொஞ்சம் அனல் அதிகமாக இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதாவது பத்து நிமிஷம் டு பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த வரும்பு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நமக்கு லேசாக ஆவி வரும். நீங்கள் அதெல்லாம் பார்த்து உணர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கினா தான் உங்களுக்கு சரியான முறையில் தீச்சல் இல்லாமல் தம் போட்டு எடுக்க முடியும். அந்த நான் ஒரு சொந்த கேப்பு காமிச்சேன் இல்லையா, அந்த இடத்துல முன்னாடியே பாருங்கள், ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆவி வேக்காடு ஆவி மாதிரி, அதாவது அனல் மாதிரி அப்படியே லைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல கரெக்ட் கண்டிப்பாக ஆவி வரும். நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் துல்லியமாக பாருங்கள், சரியா? இப்போது நமக்கு லேசாக வந்துடுச்சு. நம்ம தம்ம இதை பண்ணி நம்ம தம்மை பிரிக்க போகிறோம். இருக்கிற தட்டி எடுத்து கீழே வச்சுட்டு உள்ளே இருக்கிற வாழை இலையெல்லாம் எடுத்து கீழே போட்டுடணும், சரியா? இப்போது இங்கே இந்த வாழை இலை எடுக்கிறது என்னுடைய மகள், பேர் நஸ்ரியா. இவங்க கூட ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் நம்ம சேனலில் பேசியிருக்காங்க. நிறைய சூப்பராக இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் பேசும்போது எடிட் பண்ணும்போது என் கூடயே ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. ரீல்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அவங்களுக்கும் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இது போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஸ்டடியை ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரீல்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனல் பேர் வான் உங்கள் நஸ்ரியா, ஓகேவா? இப்போது அந்த அரிசியை பாருங்கள். நான் சொன்னேன்ல, அந்த தம் போட்டு பிரிக்கும் போது தான் அதோடைய மாற்றம் கொஞ்சம் லேசாக நீண்டு இருக்கு பாருங்கள், அவ்வளோதான். மற்றபடி சீரக சம்பா நம்ம எதுவும் பெருசாகவும் பார்க்க முடியாது, சரிங்களா? இப்போது உடச்சி காமிக்கிறேன். சாப்பாடு சூப்பராக கொஞ்சம் கூட உடையாமல் நமக்கு நல்லா நீர் இழுத்து நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி பக்குவத்தெல்லாம் நீங்கள் இந்த அனலை குறைச்சி செய்யும் போது நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு உங்களுக்கு வட்டா தீச்சல் பிடிக்காது, சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. நிறைய பேர் அளவான தண்ணி ஊற்றிட்டு தண்ணி அரிசி குழஞ்சிடுச்சு இல்லை விரைச்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த அனல் பக்குவம் தான். கடைசி வரைக்குமே ஒரே மாதிரியான ஹீட்டை வச்சுருந்தா அந்த தண்ணி கொதித்து கொதிச்சு சீக்கிரமாக சுண்டிடும். அப்போ நமக்கு என்ன ஆகும், அரிசி நமக்கு விரைச்சியாக வந்துடும். நல் அது ரெண்டாவது ஸ்லோவாக வச்சு செய்வாங்க. அப்போ என்ன பண்ணும், நீர் அப்படியே கோத்த மாதிரி நின்றுடும். கடைசியில் தம் போடும்போது சொத சொதன்னு நீர் மாதிரி நமக்கு இருக்கும், சரிங்களா? இங்கே நம்ம நம்ம பிரியாணி செஞ்சு தம்மு உடச்சி உங்களுக்கு அள்ளி காமிச்சாச்சு. இப்போ என்னுடைய மகள் உங்களுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. ஏன்னா அப்பா நீ நிறையா வீடியோவில் செய்கிற, நீ எடுத்து சாப்பிட்டே நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
எங்கள் அப்பா செஞ்ச பிரியாணி எப்பவுமே நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பர்.
நானும் வீட்டில் அடிக்கடி என் மகளுக்கு செஞ்சு கொடுப்பேன். ரொம்ப சூப் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குப்பான்னு சொல்லுவாங்க. இன்ட்ரெஸ்டாகவும் சாப்பிடுவாங்க. இப்போது நான் கொஞ்சமாக கறி வச்சு அந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த நம்ம அந்த எண்ணெய் பக்குவம் பாருங்களேன், கையில் இந்த எண்ணெய் இல்லாமலும் இருக்கக்கூடாது, எண்ணெய் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் நமக்கு ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்காது. இப்போது இந்த பிரியாணிக்கு ரைத்தா ரெடி பண்ணோம். ஆனியனை ஸ்லைஸாக வெட்டி வச்சுக்கிட்டோம். அதுக்கு மேலே வெள்ளரிக்காவும் ஸ்லைஸாக வெட்டி வச்சுக்கிட்டோம். அப்புறமா தயிர் ஊற்றி அதுக்கேற்ற கொஞ்சம் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் சேர்த்து அதை உப்பு சால்ட் உப்பு தேவையான உப்பு சேர்த்துட்டு கேரட் இருக்கு இல்லையா, அந்த கேரட்டை கொஞ்சம் குச்சி குச்சியாக வெட்டி அழகாக மேலே போட்டு நம்ம அந்த மல்லி புதினா தழை அலசி பிரியாணிக்கு சேர்த்தோம்ல, அதுலேருந்து சும்மா ஒரு கொஞ்சமாக அப்படி எடுத்து அது மேலே நம்ம போடுவோம். போட்டுட்டு நம்ம கிளறி சாப்பிட்டா ரைத்தா சூப்பராக இருக்கும். ரைத்தா அந்த வெங்காய ஆனியன் பச்சடி ரெடி பண்ண கூட நிறைய பக்குவங்கள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை கண்டிப்பாக ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அது போட முடியல, கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நிறைய பேர் பிரியாணி செய்யும் போது ஆனியனுக்கு வெட்டி தயிர் கலந்து வச்சுருவாங்க. கண்டிப்பாக அந்த தவறு செய்யாதீங்க. ஏன்னா ஆனியனும் நீர் பொருள், ரைத் நமக்கு தயிரும் நீர் பொருள். இது கொஞ்சம் நேரம் ஆனவனே நீர் சுரத்து தனியாக வந்து நிற்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு ஆனியன் டேஸ்ட்டு கிடைக்காது. சரிங்களா? இப்போது எங்கள் வீடியோ நாங்கள் ஃபுல்லாக காமிச்சிருக்கோம். இதை விட எங்கள் சேனல் வீடியோ ரொம்ப நல்லா எடிட் பண்ணி தெளிவான விளக்கத்தோடு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா போய் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால எங்கேயோ வளர்ந்து ஒரு மாஸ்டர் இந்த வீடியோவை பார்த்து அவங்க பெரிய மாஸ்டர் ஆகலாம். எங்கள் வீடியோவை நீங்கள் பொறுமையாக தொடர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த பிரியாணி கிறிஸ்மஸுக்கு நாங்கள் செஞ்சு எங்கள் பக்கத்து வீடு எங்கள் தெருவுக்கு எல்லாருக்கும் கொடுப்போம். ஒரு பார்சல் பிரியாணி கால் கிலோ ஸ்வீட்டுன்னு பக்கத்து வீட்டுக்கு கொடுத்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, தம்பி நீ பிரியாணி ரொம்ப நல்லா செய்வ, ஏன்பா நொய்யரிசி போட்டு செஞ்சிட்டேன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. சீரக சம்பா அரிசிக்கு வந்த சோதனையான்ற மாதிரி நினச்சிக்கிட்டு, இல்லைக்கா அது நல்லா காஸ்ட்லி அரிசி தான், கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு சொன்னேன். அதனால் நீங்கள் சீரக சம்பா அரிசியில் செஞ்சு கொடுக்குறீங்கன்னா இது சீரக சம்பா அரிசி தான் சொல்லி கொடுங்க, சரிங்களா? இது நான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு.